பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையிலே இரண்டு முறை பல்வேறு மாநிலங்களுடைய பெரும்பாலான மக்களுடைய ஆதரவை பெற்று வென்ற கட்சி பாஜக. தமிழக வாக்காளர்கள் அதனை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்திலே பட்டி தொட்டி எங்கும் நகரம் முதல் கிராமம் வரை மூன்றாவது முறை பாஜக ஆட்சி தொடர்ந்தால் பொருளாதார ரீதியாக நாடு உயரும், ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிகரிக்கும் என்ற உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. படித்தவர்கள், இளைஞர்கள் இதில் அதிகம் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி என்பது உலக அளவிலே இந்தியாவை மூன்றாவது பொருளாதாரத்திலே உயர்ந்த நாடாக மாற்றக்கூடிய உயர்ந்த நிலையை ஏற்படுத்தும். மேலும் நாட்டினுடைய பாதுகாப்பை வலுப்படுத்தும், வளர்ச்சி தொடரும், ஏழ்மை குறையும், அனைத்து தரப்பினரும் பயனடைவார்கள். தற்போது தமிழக மக்கள் இதனை நன்கு உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். இதை நன்கு தெரிந்து அறிந்து புரிந்து பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே வாக்களிக்கக்கூடிய உயர்வான நிலையை தமாக கூட்டணி என்ற கட்சி என்ற முறையிலே மக்களை சந்தித்து கூட்டங்கள் போட்டு இதனை வலியுறுத்தும். தமிழகத்தை பொறுத்தவரையிலே கோவிடுக்கு பிறகு என்ன நிலை, இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களுடைய நிலை என்ன, மற்ற நாட்டினுடைய நிலை என்ன? கோவிடுடைய மிகப்பெரிய தாக்கம் வளர்ந்த நாடுகளை கூட மிகப்பெரிய அளவிலே பாதித்தது. இன்னும் பல வளர்ந்த நாடுகள் முன்னேற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது. யூகே அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. பல நாடுகள் பொருளாதார ரீதியாக இன்னும் சிக்கலிலே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு சிலோன், பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையிலே மத்திய ஆட்சியாளருடைய ஆளுமை திறன், முறையான செயல்பாட்டின் அடிப்படையிலே நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையை கொண்ட இந்தியா மற்ற வளர்ந்த நாடுகளையும் அருகாமையிலே இருக்கின்ற நாடுகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிக தங்குதடையின்றி, தாமதமின்றி, படிப்படியாக நாம் அனைத்து துறையிலும் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். பல துறை துறையிலே உயர்ந்திருக்கிறோம்.
பல துறையிலே உயர்ந்து கொண்டிருக்கிறோம். கிராமம் முற முதல் நகரம் வரை பணப்புழக்கமே அதற்கு எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த நாடு விவசாய நாடு. விவசாயத்திற்கு முக்கியம் கொடுக்கின்ற கட்சியாக மத்திய அரசு செயல்படுகிறது. மேலும் நாட்டினுடைய மிக முக்கியம் கல்வி, சுகாதாரம், தொழில், இவைகளுக்கு மத்திய அரசு முன்னுரிமை கொடுக்கிறது. நாட்டினுடைய வருங்கால முன்னேற்றத்திற்கு, கட்டுமான பணிகளுக்கு, தனி மனித முன்னேற்றத்திற்கு இவைகள் மிக முக்கியம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு தமிழகத்தில் திமுக அரசு மக்கள் விரோத அரசாகவே செயல்பட தொடங்கி இருக்கிறது. மக்கள் மீது அவர்கள் ஏற்றிய சுமையே அதற்கு எடுத்துக்காட்டு. பால் விலை, மின்சார கட்டணம், வீட்டு வரி உயர்வு, பத்திரப்பதிவு போன்றவை சில உதாரணங்கள் தான். இந்தியாவிலேயே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை கொடுக்காமல் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது என்றால் அது திமுக அரசுதான். அதிலே அவர்கள் முதல் வரிசையிலே அமரக்கூடிய தகுதி பெற்றவர்கள் என்று தமாக கருதுகிறது. சாதாரண மக்களுடைய எண்ணங்களை அவர்கள் பிரதிபலிக்க தவறி இருக்கிறார்கள். மழை வெள்ளத்தின் போது மெத்தன செயல்பாடு, மிக முக்கியமாக வெளிப்படை தன்மை இல்லை. எனவே இந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே தமிழக அரசுடைய செயல்பாடு மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடு பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும், வளர வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதற்கு அனுபவம் பெற்ற பிரதமர் தேவை. அப்படி இருந்தால்தான் உத்தரவாதம் கொடுக்க முடியும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே தமிழக மக்கள் செயல்பட தொடங்கி இருக்கிறார்கள். எனவே மீண்டும் பாஜக தலைமையிலான நல்லாட்சிக்கு தமிழகம் வழிவகுக்கும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். மேலும் தமிழகத்திலே பணபலம், ஆட்சி பலம், அதிகார பலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு வளமான தமிழகம், வலிமையான பாரதம் என்று நாங்கள் கூறுகிறோம். அதன் அடிப்படையிலே தமாக இந்த நல்ல முடிவை, முயற்சியை எடுத்திருக்கிறது. தமாக வரும் நாட்களிலே கூட்டணியினுடைய வெற்றிக்கு பாடுபடும், வெற்றியை உறுதி செய்யும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளவு தொகுதிகள்ல போட்டியிடுது?
சர்வே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, எவ்வளவு
ஷேரிங் வந்துட்டு அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. அறிவிப்பாளர் வந்துட்டு போயிருக்காரு.
தம்பி, ஃபர்ஸ்ட் அது அதான் நான் come to the point.
எவ்வளவு சீட்ஸ்ல வந்து கண்டெஸ்ட் பண்றதுக்கு நீங்க விருப்பம் தெரிவிக்கிறீங்க?
நேத்தி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து it was a very courtesy call. பாஜகவை பொறுத்தவரையிலே, ஏன் கூட்டணிகளையும் பொறுத்தவரையிலே, நாட்டின் மீது உள்ள அக்கறையை கணக்கில் கொண்டு பொருளாதார பாதுகாப்பை மனதில் வைத்து இன்னும் பல கட்சிகள் தமிழகத்திலிருந்து கூட்டணியிலே சேர வேண்டும் என்று விரும்புகிறோம். அதனை பல கட்சிகள் ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த வகையிலே வரும் நாட்களிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி முழுமை பெறும். மேலும் கூட்டணி கட்சிகள் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அத்தகைய நிலைக்கு பிறகு கூட்டணி கட்சிகளுடைய முழு எண்ணிக்கை, எந்தெந்த இடங்களை யார் யார் பெற வேண்டும், எந்தெந்த இடங்களிலே யார் பலம், வேட்பாளர் பலம், கட்சி பலம், எண்ணிக்கை, இவைகளெல்லாம் படிப்படியாக வரக்கூடிய நிலை என்று நான் கருதுகிறேன்.
யார் யார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அலையன்ஸ்ல, பிஜேபி அலையன்ஸ்ல இப்ப நீங்க
அதான் சொன்னேன், வளமான தமிழகம், வலிமையான பாரதம், நாட்டினுடைய பொருளாதாரம் பாதுகாப்பில் அக்கறை கொண்டவர்கள் எல்லாம் வர வேண்டும். பிரதமர் வேட்பாளரே இல்லாத ஒரு கூட்டணி எப்படி பத்து வருட காலம் நாட்டை எல்லா துறையிலும் உயர்த்திய பிரதமரின் கீழ் மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பது எப்படி என்று மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், மற்ற கட்சிகளும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதுதான் தமாகவினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
கடந்த கடந்த தேர்தல்ல கூட்டணியில இருந்த பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணிக்கு வரணும் அப்படின்றது உங்க
இந்த பாயிண்ட் சொல்லுங்க. இந்த பாயிண்ட் சொல்லுங்க.
அதான் கூட்டணியை பொறுத்தவரையிலே சார், தமாகவை பொறுத்தவரையில ஒத்த கருத்துடைய ஏற்கனவே தேர்தல்களிலே செயல்பட்ட கட்சிகள் ஓரணியாக சேர்வதை தமிழக மக்கள் என்றைக்குமே தவறாக எடுப்பது கிடையாது.
எதிர்பார்ப்பா? உங்க எதிர்பார்ப்பு இருக்கா?
அது ஒவ்வொரு கட்சிக்கும் கூட்டணியை அதிகப்படுத்தும் என்பதுதான் பொதுவான கருத்தே. என்னுடைய கருத்துன்னு நான் சொன்னால் அதுக்கு ஒரு டாட் போடலாம் நீங்கள். அதான் பொதுவான கருத்து, எந்த கட்சியாக இருந்தாலும்.
சார், நீங்க வந்து ரொம்ப அதிமுகவும் பாஜகவும் இணையணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க செ- செஞ்சீங்க, நீங்களும் போய் இது பண்ணணும்னு நினைச்சீங்க. இப்போ அதோடைய நிலைமை எப்படி இருக்கு? ஏதாவது பே-
நான் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், தமாக தலைவர் என்ற முறையிலே ஏற்கனவே ஒத்த கருத்தோடு செயல்பட்ட அத்துணை கட்சிகளோடும் நான் நட்பு கட்சியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். நட்பின் அடிப்படையிலே தலைவர்களோடு தமிழகத்திலும் டெல்லியிலும் தமிழக அரசியல் குறித்து பேசி எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு வியூகம் எப்படி என்ன என்று பேசுவதிலே எந்த தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நான் நல்லதை தான் எல்லோருக்கும் செய்தேன் என்பது என்னுடைய கருத்து. தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட முடிவு, தனிப்பட்ட கட்சிகள், தனிப்பட்ட தலைமை, இதில் யாரும் தலையிட முடியாது. குறிப்பாக தமாக எந்த கட்சியினுடைய முடிவிலும் தலையிட விரும்பவில்லை.
உங்களோட எக்ஸ்பெக்ட்
அவரவர் கட்சி, அவரவர் முடிவுகள்.
உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன சார்? உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன சார்? சீட்ஸ்லேயே பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி வந்து கூட்டணி கட்சிகளை பொறுத்து நாங்க முடிவு பண்ணுவோம். உங்களுக்குன்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் சார்.
இல்லை, என்னுடைய
ஏன்னா லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து ஒன் பிளஸ் ஒன் வந்து ஏடிஎம்கே அலைன்ஸ் வந்து கொடுத்தாங்க. நீங்க ராஜ்யசபா உறுப்பினர்.
இல்லை எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து சார், நிறைய கட்சிகள் நாட்டு நலன் கருதி சிந்தித்து செயல்பட்டு கூட்டணியிலே சேர வேண்டும். கட்சிகள் கூடுதலாக ஆக ஒத்த கருத்து அதிகரிக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே இருக்கின்ற முப்பது ஒன்பது தொகுதிகளை பகிர்ந்து பிரித்து கட்சிகளுடைய உயரத்துக்கு ஏற்றவாறு நாம் ஒத்த கருத்தோடு செயல்பட்டால் நிச்சயமாக இந்த முறை பாராளுமன்ற உறுப்பினர்களை நம்மால் அனுப்ப முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதிக தொகுதிகளிலே, பெரும்பாலான தொகுதிகளிலே கூட வெல்லக்கூடிய நிலை ஏற்படலாம். ஏனென்றால் மக்களுடைய மனநிலை தமிழகத்திலே மாறி இருக்கிறது. இது பாராளுமன்ற தேர்தல். இந்தியாவை நோக்கி, வருங்கால இந்தியாவை அவர்கள் கணக்கில் எடுத்து வாக்களிக்கப் போகிறார்கள்.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ சார்?
சார், இப்ப தாமரை சின்னத்துல தாமரை சின்னத்துல போட்டியிட அறிவுறுத்தியதாக ஒரு தகவல்
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ?
இல்லை, அது வந்து முற்றிலும் தவறான செய்தி.
சொல்லப்படுகிறது.
ஒரு கட்சியை பற்றி அதிகாரப்பூர்வமான செய்தி இல்லாமல் சொல்வது மிகப்பெரிய தவறு. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே எங்களது விருப்பமான சின்னம் சைக்கிள் சின்னம் என்பது எல்லோருக்கும் தெரியும். சைக்கிள் சின்னம் கிடைக்க வேண்டும் என்று எங்களுடைய மரியாதைக்குரிய வழக்கறிஞர்கள் அடித்தள பணியை செய்ய துவங்கியிருக்கிறார்கள். பத்திரிகை நண்பர்களே மிக சிறப்பாக செய்திகளை கடந்த நான்கு நாட்களாக வெளியிட்டதே பட்டி தொட்டி எங்கும் அந்த சைக்கிள் சின்னம் போய் சேர்ந்திருக்கிறது. பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் ஆணையத்திடம் இன்னும் சில முறையீடுகள் இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு தமாகவுக்கு அதிகாரப்பூர்வமாக கிடைக்கும் சின்னத்திலே குறிப்பாக சைக்கிள் சின்னம் என்பது எங்களுடைய எண்ணம், கருத்து. அத்தகைய அதிகாரப்பூர்வமான சின்னத்திலே தமாக போட்டியிடும். ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களுக்கு என்று ஒரு சின்னம் இருக்கிறது. அந்த சின்னத்தின் அடிப்படையிலேயே அவர்கள் போட்டியிட்டால் அவர்களை சார்ந்த வாக்குகள் கூட்டணி கட்சிக்கு அதிகம் கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஒரு கட்சியின் பர்டிகுலர் சிம்பல்ல ஒரு கட்சி போட்டியிட வேண்டும் என்றால் அந்த தலைவர் தொண்டர்கள் முடிவு செய்தால் அது அந்த கட்சியினுடைய நூறு சதவீத விருப்பம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதும் என்னுடைய கருத்து.
சார், இப்ப ஒரு சார் இப்ப ஒரு எதிர்பார்த்த சின்னங்கள் எதிர் எதிர்பார்த்த சின்னங்கள் வந்து சில கட்சிகளுக்கு இப்ப கிடைக்காத ஒரு சூழல் வந்து இருக்கு.
முன்னாடி டென் டேஸ் முன்னாடி
அதே நேரத்தில் நீங்களும் இப்ப சைக்கிள் சின்னம் கேட்டு விண்ணப்பிச்சிருக்கீங்க. சைக்கிள் சின்னம் ஒருவேளை கிடைக்காத பட்சத்தில் அடுத்த முடிவு என்னவா இருக்கும்? தேர்தல் ஆணையம் ஒதுக்கக்கூடிய
நண்பர் நண்பர் வந்து நீண்ட நாள் எனக்கு பழக்கம், நல்லதே நினைக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
Sir, if the B J P gets a third term, if the B J P gets a third term, would Mister G K Vasan expect a ministerial berth at the center?
Alliance with B J P under the leadership of uh, Honorable Prime Minister Narendra Modi ji is for respectability, for mutual understanding, and for the goal of achieving a powerful India and a prosperous Tamil Nadu. That is the only aim, goal of Tamil Maanila Congress. தயவு பண்ணி கைத்தட்டாதீங்க sir. That is the only aim for Tamil Nadu. Still to say to Daniel, a very old uh, friend of the press, who was with a very curly hair. Unfortunately, because of your experience and uh, age, you have lost everything now. Today, economic growth of the nation and security of the nation is very important. Uplift of the poor people is more important. Infrastructure is very important. You know, we are going to be the third economic power in the world. So all this put together, as I told you, T M C wants a government, a prime minister who can really achieve this, who has got the support of the not only Indian people, Indian nation, who has got the support of the international people and parties.
Sir
sir sir இப்ப கடந்த தேர்தல்ல இங்க கடந்த தேர்தல்ல உங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்த கட்சி வந்து அதிமுக. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல்ல அந்த ஒத்த கருத்து அப்படின்றது எந்த இடத்துல ஸ்பிளிட் ஆகுது? அதிமுக கூட்டணிக்கு போகாததுக்கான காரணம் ஸ்பெசிபிக்கா ஏதாவது இருக்கா?
வளமான தமிழகம், வலிமையான பாரதம், நாட்டினுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பாதுகாப்பு, அதை கொடுக்கக்கூடிய கட்சி மத்தியிலே இருக்கின்ற தேசிய கட்சி, குறிப்பாக பத்து முறை ஆண்ட அனுபவம் மிக்க கட்சி, பிரதமர் வேட்பாளர் என்று தேர்ந்தெடுத்த உடனே உங்களுடைய தொலைக்காட்சி முதல் கருத்து கணிப்பிலே இந்த கட்சி தான் வெல்லக்கூடும், மக்கள் இந்திய அளவிலே இதற்குத்தான் வாக்களிக்கப் போகிறார்கள் என்று கூறிய கட்சி. எனவே தமாகாவை பொறுத்தவரையிலே சரியான முடிவை எடுத்திருப்பதாக என் கட்சி தொண்டர்கள் உடைய கருத்து, மக்களுடைய கருத்தாகவே நான் இதை பிரதிபலிக்கிறேன்.
டென் டேஸ்
பெரும்பாலான மக்கள்
இல்ல சார், இப்ப பாஜக கூட்டணிக்கு செல்லணும் அப்படின்றது
முன்னாடி டென் டேஸ் முன்னாடி வந்து அந்த மீட்டிங் நடத்துனீங்கல்ல, டென் டேஸ் முன்னாடி அந்த மீட்டிங் நடத்துனீங்க, நிர்வாகிகள்கிட்ட வந்து மீட்டிங் நடத்துனீங்க. அதுல வந்து ஒரு சீட் கொடுத்து ஏடிஎம்கே பிளஸ் பிஜேபி, ஏடிஎம்கே தனியா, பிஜேபி தனியா, பெரும்பாலும் வந்து பிஜேபிக்கு தான் வந்து தமாக தொண்டர்கள் வந்து
நீங்க சொல்ற பாஷையில சொல்றேன்னா இன்றைக்கு நான் எடுக்கும் முடிவே அதற்கு எடுத்துக்காட்டு.
ஸோ எல்லா நிர்வாகிகளும் தொண்டர்கள்
இன்றைக்கு நான் எடுக்கும் முடிவே அதற்கு எடுத்துக்காட்டு. அதுக்கு மேல நான் உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்க வேண்டியது இல்லை.
பிரதமர் பிரதமர் வேட்பாளர்ன்ற ஒரு ஐடென்டிட்டியோட அதிமுக கூட்டணி அமைக்காததுதான் இப்ப அந்த கூட்டணி போகாததுக்கான ஒரு காரணமா?
சார், இந்த
சார், நீங்க very you're very experienced press. ஒரு கட்சி மத்தியில பத்து வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கு. காங்கிரஸ் கட்சி பல வருஷம் மத்தியிலே ஆட்சி செஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல வெறும் நாற்பத்தி நாலு சீட்டு தான் காங்கிரஸ் கொடுத்தாங்க. ரீஜனல் பார்ட்டிக்கு இருக்கிற எம்பியை விட குறைஞ்ச சீட்டு அது. அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு பன்னெண்டு சீட்டு தான் மக்கள் கூட்டினாங்க. அப்படின்னா மத்தியிலே இந்தியாவை ஆளக்கூடிய தகுதி பெற்ற கட்சி பிரதமர் என்று முத்திரை பதித்து முத்திரை குத்தப்பட்டவர் பிரதமர் மோடி என்ற ரீதியிலேயே ஆழமாக சிந்தித்து கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள், மூத்த தலைவர்களெல்லாம் இங்கே இருக்கிறார்கள். மூன்று தலைமுறைக்கு சொந்தக்காரர்கள். பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார், இருபத்தைந்து வருடமாக என் தலைமையிலே செயல்படுகின்ற இளைஞர்கள். ஆழமாக அவரிடம் கேட்டு பல முறை தொலைபேசியிலே பேசி நேரடியாக அழைத்து பேசிய பிறகு இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு முனவர் பாஷா இருக்கார், விடியல் சேகர் இருக்கார், சக்தி வடிவேல் இருக்கார், பிஜு சாக்கோ இருக்கார், லூயிஸ் இருக்கார், எல்லாம் மிக முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. வெளியூர்ல இருந்து வந்த மாவட்ட தலைவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். இது ஒன்றுபட்ட இந்தியா. இதுல மத நல்லிணக்கத்திற்கு தமாக எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு நாடு வளர வேண்டும், உயர வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே எடுத்த மிக முக்கியமான கால கட்டத்திலே எடுத்த முடிவு இந்த முடிவு. மிக மூத்த மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர்களெல்லாம் என்னோடு அமர்ந்திருக்கிறார். பெருந்தலைவர் காலத்தில் இளைஞர்களாக இருந்தவர், மாணவர்களாக இளைஞர்கள். இன்றைக்கு என்ன சூழல், நாட்டு நிலை என்ன, தமாக எப்படிப்பட்ட முடிவை எடுக்க வேண்டும், வரும் நாட்களிலே தமிழகத்தை உயர்த்தக்கூடிய நிலையிலே எப்படி தமாக பணியாற்ற வேண்டும், இதையெல்லாம் சிந்தித்து தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம்.
சார், இருபெரும்
சார் இந்த
சார் சார் இப்ப நம்ம சார் இப்ப நம்ம பேட்டி கொடுக்கும் போது சார் பேட்டி கொடுக்கும்போது சிறுபான்மையின மக்களுக்கும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கும் பாஜக சாரி தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ஆதரவா செயல்படும், அவங்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வருங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
இருபெரும் இருபெரும் திராவிட கட்சிகள்
அது பாஜக கூட்டணியில இருக்கிறதுனால அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய தேவை தமிழ் மாநில காங்கிரஸ் எழுகிறதா?
ஒரு ஒரு தமாக ஆரம்பிச்சு ஒரு பத்து வருடமா நண்பர் நான் அப்பப்போ பார்ப்பேன்.
ஒரு பத்து வருஷமா பார்த்த நண்பர்களும் இருக்காங்க. உங்களுடைய பழைய டேப்பை மட்டும் போட்டு பாருங்க, என்னுடைய எந்த கூட்டத்திலும் என்னுடைய ஸ்பீச்சை போட்டு பாருங்க. This is my core subject, this is my core subject. பெருந்தலைவர் காமராஜ், மக்கள் தலைவர் மூப்பனார், அவருடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதுதான் தமாகவினுடைய கடமை. சிறுபான்மை மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் என்றால், அனைத்து தரப்பு மக்கள் என்றால், குறிப்பாக இவருடைய குரலாகவே தமாக கூட்டணியிலே ஒலிக்கும் என்று கூறினாலும் அது எனக்கு பெருமை.
ஏன்னா பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக
சார், இப்ப காமராஜர்
தமாக
வெளியேறினதுக்கான காரணங்கள்ல சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக செயல்படுறதாக ஒரு காரணம் சொல்லப்பட்டுச்சு. அதனால தமிழ் மாநில காங்கிரஸ் தேவை எழுகிறதா?
நீங்க தம்பி, நீங்க இன்னொரு கட்சியை பத்தி நான் சொல்றதுக்கு பிரஸ் மீட் வைக்கல, என்னுடைய கட்சியினுடைய நிலையை பத்தி சொல்றேன். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் அவர்கள் ஒவ்வொரு துறையிலும் ஒரு திட்டங்கள் கொடுத்து சாதித்திருக்கிறார். நேஷனல் ஹைவேஸ் ஒரு எடுத்துக்காட்டு, கழிவறைகள் கட்டுறாங்க, கேஸ் கொடுக்குறாங்க, முத்ரா லோன் கொடுக்குறாங்க. அதுபோல நம்ம விவசாயிகளுக்கு மூன்று முறை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பணம் கொடுக்குறாங்க. இது போல பல திட்டங்களை என்னால் பட்டியலிட முடியும். இது வந்து தேர்தல் பிரச்சாரம் அல்ல. இந்த திட்டங்களெல்லாம் பிரதமர் மோடி கொடுக்குறாருன்னா Hindu, Muslim, Christian, Buddhist, Jain, Parsi என்ற இந்திய மக்களுக்காகத்தான் கொடுக்குறாங்க. அந்த கணக்கில் தான் நம்ம நம்முடைய முடிவுகளை எடுக்கணும்.
சார் சார்
சார், தொகுதி பங்கீடு அறிவிப்பு அடுத்த கட்டமா எப்ப இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்? எப்போ இருக்கும் தொகுதி பங்கீடு?
அம்மா, as I told you, alliance, I think the finalization of alliance will come to a positive conclusion very soon. As that is left to the B J P High Command of Delhi and Tamil Nadu. I have got no involvement in that. அதற்கப்புறம் படிப்படியா எடுக்கின்ற முடிவிலே தமாக கூட்டணியுடைய முக்கிய கட்சியாக தன்னுடைய பங்கை செலுத்தும். அப்ப பாருங்க, ஏதோ இது வரைக்கும்
ஐயா, இந்த பக்கம் ஐயா,
இப்ப காமராஜர்
ஏன் சார் இது வரைக்கும் மறந்துட்டு அவரு ஸ்டாலின் சொல்லி கொடுத்துருக்காரு, இப்ப கேட்கிறாரு பாருங்க.
ஐயா, இந்த பக்கம்
இல்ல சார், இல்ல சார், இப்ப காமராஜர் காமராஜர் மூப்பனார்
சார், இந்த பக்கம் சார், இந்த பக்கம் இப்படி இருக்கு
Stalin,
இணைக்கல
sir.
you too Brutus.
Sir.
Sir, இந்த பக்கம் அலையன்ஸ் வந்து சார், இந்த பக்கம் அலையன்ஸ் இப்படி இருக்கு.
இப்ப காமராஜர் மூப்பனார் இணைக்கல.
ஆனா இந்திய அலையன்ஸ் அப்படிங்கிறது ஒண்ணு தனியா விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி நீங்க நீங்க பார்க்கலாம், நிதிஷ்குமார் விஷயத்துல இருந்து.
ஆமா, இந்தியா அலையன்ஸை பத்தி மிக மரியாதைக்குரிய தலைவர்கள், அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது.
கட் பண்ண பண்ணுங்க.
ஒவ்வொரு தலைவருக்கும் அவர் அவர் சார்ந்த சரி தவறுகள் நிறைய இருக்கு, அதையும் பத்திரிகையில பார்க்கிறோம்.
அந்த கூட்டணி நாம் விரும்புகிறோமோ விரும்பவில்லையோ, இன்றைக்கு இந்தியாவிலே அதனுடைய நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை. அதை நான் கூறவில்லை, தினந்தோறும் உங்களது பத்திரிகை தொலைக்காட்சி செய்திகளே அதற்கு எடுத்துக்காட்டு.
சார், இருபெரும் திராவிட கட்சிகள் தலைமையிலான கூட்டணியை எதிர்த்து பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து தமிழ்நாட்டுல சக்சீட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா
நீங்க பொதுவா நான் சொன்னது போல முன்னேற்றங்கள் வந்து என்றைக்காவது ஒரு நாள் படிப்படியா துவங்கி ஆகணும். ஐம்பது வருடங்களுக்கு பிறகாவது முன்னேற்றங்கள் படிப்படியாக துவங்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் பொது வாழ்க்கையிலே எல்லோருடைய பணியும். பெருந்தலைவரோடு பணியாற்றிய மாணவர்களெல்லாம் இன்றைக்கு அறுபத்தைந்து எழுபது வயதிலே என்னோடு அமர்ந்திருக்கிறார்கள். அவருடைய பொறுமைக்கு பாரத் ரத்னாவே கொடுக்கலாம். மக்கள் தலைவர் மூப்பனாரோடு பணியாற்றியவர்கள் எல்லாம் நாற்பத்தைந்து ஐம்பது வருடமாக என்னோடு அமர்ந்திருக்கிறார்கள். என்னோடு பணியாற்றி கொண்டிருந்த இளைஞர்கள் எல்லாம் இருபத்தி ஐந்து காலம் சகித்து கொண்டு என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நல்லதை நினைப்போம், நாட்டிற்கு நல்லது நடக்க வேண்டும், அது படிப்படியாக நடக்க வேண்டும். குறிப்பாக இந்த தேர்தலிலே, இது டெல்லி தேர்தல், இந்த தேர்தல் ஒரு மாற்றத்தை டெல்லியிலே ஏற்படுத்துவது உறுதி என்றால் தமிழகத்திலிருந்து அதனுடைய பங்கு இருக்க வேண்டும். ஒவ்வொரு வாக்காளரும் நாட்டினுடைய வளர்ச்சி பாதுகாப்பை மட்டுமே மனதில் வைத்து எங்கள் கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கணக்கு. இந்த அரசு என்ன செய்திருக்கிறது என்றால் நான் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம்.
சார்? இப்ப இன்னும் டூ இயர்ஸ் இருக்கு உங்களுக்கு ராஜ்யசபா பதவிக்கு. ஸோ திருப்பி வந்து பிஜேபியில கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ராஜ்யசபா நீங்க கேட்கறது எதுவும் டிமாண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எந்த எண்ணிக்கையின் அடிப்படையிலே கூட்டணி கிடையாது, எந்த எண்ணத்தின் அடிப்படையிலும் கூட்டணி கிடையாது, நம்பிக்கையின் அடிப்படையிலேயே கூட்டணி.
உங்க நம்பிக்கை இருக்கு இல்ல சார் அவங்க தருவாங்க சார்?
அதன் அதுதான் அதுதான் தமாகவினுடைய தமிழகத்தினுடைய அங்கீகாரம். இன்னும் குறிப்பா சொல்றோம்னா, பத்து ஆண்டு காலம் தமாக தொடங்கிய பிறகு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்த கட்சி தேர்தலிலே கொண்டு வர முடியாத ஒரு சூழல்.
ஆனால் இந்த கட்சி முக்கிய கட்சியாகவே இன்றைக்கு மத்தியிலும் மாநிலத்திலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் இந்த கட்சிக்கு என்று ஒரு தனி சிறப்பு பெருமை இருக்கிறது. தமிழகத்தை தாண்டி நான் இந்தியாவுக்கே போகலாம். Because பெருந்தலைவர் Kamarajar role model for whole, அவருடைய ஸ்டூடெண்ட் தான் ஐயா மூப்பனார். அதனால தமாகனா மரியாதைக்குரிய கட்சி என்று பெயர். நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படை தன்மை தான் எங்களுடைய செயல்பாடு.